அந்த காலத்துக்குள்ளேயே வந்துட்டேங்க நான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எல்லோருக்கும் வணக்கம். நாம் வந்து பெங்களூரில் ஜக்கூர் என்ற இடத்துல வந்து ரங்கோலி கார்டனுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ரங்கோலி கார்டனுக்குள்ளே என்னென்ன இருக்குது ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கும் ரொம்ப நாளாக ஆர்வம், பெங்களூர் வரப்பெல்லாம் இதுக்குள்ளே போயிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். வாங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் போய். பசங்க ரியலாக விளையாடுற மாதிரியே இருக்கு பாருங்களேன். ஓடி பிடிச்சி அந்த நிக்கர் கூட நம்ம நிஜமாக பசங்க போடுற மாதிரியே இருக்குது சர்ட்டு இதெல்லாம். அங்கங்கே ஸ்கூல் பசங்களுக்கு வேலை கொடுத்து களை எடுக்கிறது பண்ணுறது அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம கிராமத்தில் காளை மாடு, ஆடு, எருமை எப்படி பசங்க மேலே மாட்டு மேலே ஏறி உட்காருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பசு எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படியே ரியலாக பண்ணி மாடெல்லாம் மேயிற மாதிரியே இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்கவே. இங்கே பாருங்கள், ஆடு ஃபுல்லாக மேய்ச்சிட்ருக்காங்க. ஒரு பையன் வந்து ஆடு மேலே வச்சுன்னுக்குறான். அங்கே ஒருத்தர் கோல் வச்சுன்னுக்கிறாரு, இங்கே ஒருத்தர் நாய்க்குட்டி வச்சுன்னு ஆடு மேய்க்கிறாரு. இந்த கிராமத்துலலாம் வந்து திண்ணையில் உக்காந்து ஊரு கதை பேசுவாங்கள்ல தாத்தாங்கெல்லாம், அந்த மாதிரி உக்காந்து பேசினுக்கிறாங்க. அழகாக இருக்குது நல்லாவே. நம்ம ஊரில் வந்து கிராமத்தில் குட்டி பசங்க வந்து கோலி ஆடுவாங்க இல்லையா, அது பாருங்களேன் சின்ன சின்ன பசங்க. நாங்கள் கூட சின்ன வயசில் கோலி ஆடி இருக்கிறோம். அதை வந்து எவ்வளோ நேர்த்தியாக அழகாக எடுத்துருக்குறாங்க பாருங்கள், சிலையாக அமைச்சிருக்கிறாங்க எல்லாமே. இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தாங்கெல்லாம் வந்து தாயப்பாஸ் ஆடிட்டுருக்காங்க. நாமும் சின்ன வயசில் ஆடுவோம், இப்போ ஆடுவோம். இது பாண்டின்னு சொல்லுவோம் தானே, பாண்டி ஆடுவோம், எகிரி குதிச்சு போடுறது பாண்டி ஆடுவோம். நம்ம வீட்டுக்குள்ள காலையில் வந்து இந்த புடுபுடுக்கு சொல்லுவாங்கள்ல, அப்போ நம்ம என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாசலில் கேட்போம். அதுதான் எவ்வளோ அழகாக அதை எடுத்திருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஏந்திரத்தில் கேழ்வரகு கம்பெல்லாம் அரைப்போம். அது அங்கே ஒரு குட்டி பையன் போய் அது பார்த்துட்ருக்காங்க. தாத்தா வாசலில் கோல் வச்சுட்டு உக்காண்ட்ருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா பூனைக்குட்டிக்கு பால் ஊற்றி வச்சுருக்குறாங்க. இந்த அம்மா வந்து மாவு ஜலிக்கிறாங்க. அங்கே வந்து பாப்பா படிக்குது, தலை வாடுறாங்க. ஏன்னா டைம் இல்லாதனால படிக்கும் போதே தலை வாடுறாங்க. நம்ம கிராம வாழ்க்கை என்னென்ன நம்ம பண்ணுவோமோ அது எல்லாமே அத்தனையுமே வந்து இந்த ஒரே இடத்துல தான் பார்க்க போகிறோம். கிராமத்து மருத்துவம். நம்ம காலுக்கெல்லாம் வந்து எலும்பு உடஞ்சா எப்படி நம்ம எண்ணெய் தடவி ஆயில் பண்ணி இயற்கையாக பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணின்னு இருக்காங்க.
கை கால் உடஞ்சா கட்டு போடுவோம்ல, அந்த கட்டு பாருங்கள் இங்கே போடுறாங்க. இயற்கை மூலிகை வச்சு கட்டு போடுறாங்க. நான் இது பார்க்கணுன்னு சொல்லிட்டு யாருக்குமே விருப்பம் கிடையாது. இது என்ன நம்ம கிராமத்தில் நடக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து இதை கண்டிப்பாக நம்ம எடுக்கணும். இது எடுத்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து பசங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து எப்படி செய்கிறாங்க, எப்படி வாழ்ந்தாங்கன்றதே மறந்துட்டாங்க. அதை நம்ம வந்து ஞாபகப்படுத்தணும். இதெல்லாம் வீடியோவாக போடணுன்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்து இதெல்லாம் வந்து எடுக்கிறோம். பொறுமையாக பாருங்கள் எல்லாமே. அப்போ அந்த காலத்து மளிகை கடை. அப்படியே இங்கே தையல் மிஷினு, இங்கே தாத்தா இங்கே திண்ணையில் உட்காந்துக்கிறாரு, அங்கே ஒரு பாட்டி, இங்கே ஒரு சின்ன குட்டி பொண்ணு, அங்கே உள்ளே பாருங்கள் அழகாக ஒரு அம்மா சமையலுக்கு எல்லாம் ரெடி பண்ணின்னுக்குறாங்க. இது வந்து தங்கம் கோல்டு செய்கிற இடம். அப்போ வந்து எப்படி நெருப்பில் வச்சு எது பண்ணுவாங்களோ அந்த காலத்தில். இப்போல்லாம் மிஷின் கட்டிங் எல்லாமே வந்துச்சு. அப்போ வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நெருப்பில் உருக்கி செய் தங்கத்தை அடித்து பண்ணுவாங்க. அது வந்து அப்படியே ஒரு இதுவாக போட்டிருக்காங்க. இது வந்து அந்த காலத்தில் மந்திரங்கள் கற்றுக் கொடுப்பாங்கள்ல ஸ்கூல் மாதிரியே வந்து அது வந்து இங்கே பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, நம்ம விளையாடின ஆட்டம் தான் இப்போ மறுபடியும் நம்ம இப்போ பசங்களுக்கெல்லாம் இப்போ சொல்லிக் கொடுக்குறாங்க. சிப்பிங் ஆடுறாங்க பசங்க, அதை பார்த்துன்னுக்குறாங்க. இங்கே வந்து நாங்கள்லாம் இந்த மாதிரி ஸ்கூல்லெல்லாம் ஆடுவோம். வீட்டிலலாம் கை பிடிச்சிட்டு, இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, ரங்கராட்டனமோ ஏதோ சுற்றுவோம் போட்டு அந்த மாதிரி கை பிடிச்சிட்டு சுற்றுவோம். இங்கே பாருங்கள், கல்லுக்கு ஆடுவோம். கல்லுக்கு ஆடுவோம்ல, இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னே நானும் பிரியாலாம் ஆடினோம் கல்லுக்கு ஆடுறது. அதுக்கப்புறம் பாருங்கள் குழந்தை தூக்கி வச்சுட்ருக்காங்க. இங்கே வீட்டுக்குள்ளே தான் அப்போல்லாம் வந்து கல்யாணம் பண்ணுவோம் இல்லையா, எவ்வளோ அழகாக பாருங்கள். பொண்ணு மாப்பிள்ளை நின்றுக்கிறாங்க மணக்கோலத்தில். இங்கே பாருங்கள், அப்போ வந்து நிறைய இடத்துல வந்து நகை கடைங்க மார்வாடியெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே தான் வாசலில் உட்காந்து நகை வைக்கிறது, பாத்திரங்க வைக்கிறது. அங்கே பாருங்கள், பாத்திரங்கள்லாம் வாங்கி வட்டிக்கு விடுவாங்க. பாத்திரம் வாங்கிட்டு தான் காசு கொடுப்பாங்க வீட்டுக்குள்ளேயே. அந்த மாதிரி இடம் தான் இது. ஒரு செட் பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்கள், அழகாக இருக்குது. இங்கே இருக்கிறது எல்லாமே பழைய காலத்தில் என்னென்ன நடந்ததோ அதுதான் இந்த இதுக்குள்ளே நம்ம பார்க்குறோம். ஏதோ சொல்லுவாங்க அது பேர் பாண்டிய ஏதோ விளையாடுவாங்க, குச்சி வச்சு த அந்த வில்லு மாதிரி அடிப்பாங்க. ஒரு சின்ன குச்சியில் பெருசில் வந்து தட்டுவோம். அதெல்லாம் மறந்துட்டேன், சின்ன வயசில் ஆடினது. இந்த மாட்டு வண்டி பாருங்கள், ரெண்டு காளை மாடு. அது வந்து நீங்கள் வந்து வெறும் இது மாதிரி பார்க்கவே முடியாது, ரியலாக இருக்கிற மாட்டு வண்டி மாதிரியே இருக்கு பாருங்களேன். நானே ஃபஸ்ட்டு வந்து ஏமாந்துட்டேன். இங்கே வந்து பசு கன்று.
இதுதாங்க எனக்கு ஆச்சரியம். நானே வந்து ஃபஸ்ட்டு உள்ளே வரும்போது எங்கேயோ குழந்த அழுது அப்படின்னு சொல்லிட்டு நான் கா பார்த்து சுற்றி சுற்றி பார்க்குறேன். லாஸ்ட்டில் பார்த்தா இந்த குழந்த சாப்பிடாம அழுது. அந்த அந்த அம்மா வந்து அவங்க குழந்தைக்கு பால் சாப்பாடு ஊட்டுறாங்க. அங்கே தொட்டியில் வந்து குழந்த அழுதுட்டுருக்கு, தொட்டியில் ஆட்டுறாங்க. பழைய காலத்து அடுப்பு, பாத்திரங்க, பித்தளை பாத்திரம் எல்லாம் நம்ம கிராம வீடு எப்படி இருக்கோ அந்த சவுண்டே பாருங்களேன். இது வந்து ஸ்பீக்கரில் நான் வந்து நிஜமாகவே குழந்த அழுதுன்னு நினச்சிட்டேன் நான்.
ಮನೆಯ ಗೃಹಿಣಿಯರಲ್ಲಿ ಒಬ್ಬಾಕೆ ಒಲೆಯ ಮುಂದೆ ಕೂತು ರೊಟ್ಟಿ ಬಡಿಯುತ್ತಾಳೆ.
இது எல்லாமே வந்து பாரம்பரியமாக இருக்கிற காளை மாடுங்க எல்லாமே அந்த காலத்து காளை மாடு.
ಬಿಸಿ ಬಿಸಿ ರೊಟ್ಟಿ ಬಡದಾಯ್ತು ಅವ್ವ.
பயமாக இருக்குது அது முட்டும் போதே, தொட்டா முட்டுமான்னு தெரியல, அந்த அளவுக்கு பயமாக இருக்கு மாடு.
ತೊಟ್ಟಿಲಲ್ಲಿ ಅಳುವ ಕಂದಮ್ಮನನ್ನು ತೂಗುತ್ತಾಳೆ ಮತ್ತೊಬ್ಬಾಕೆ. ಮನೆಯ ಮಂದಿಯೆಲ್ಲ ಒಂದೊಂದು ಕೆಲಸದಲ್ಲಿ.
இங்கே பாருங்க, அந்த காலத்தில் இந்த மாதிரி மோர் கடைவாங்க. அந்த அம்மா மோர் கடைஞ்சிட்டு இருக்காங்க. டோக்கன் கட்டிட்டாங்க எங்களுக்கு. நான் சின்ன வயசில் விளையாடினது எல்லாமே இருக்குங்க. இந்த மாதிரி வந்து பனங்காவில் வந்து ரெண்டு பக்கமும் வண்டி மாதிரி செஞ்சுட்டு ஓட்டுவோம் நாங்கள். பணம் இதில் நம்ம பனங்காய் சாப்பிட்டு அதில் சே பண்ணுவோம். இதே மாதிரி சைக்கிள் டயரெல்லாம் வச்சுட்டு இந்த மாதிரி குச்சியில் தட்டிட்டு ஓட்டுவோம். இதெல்லாம் நான் பண்ணியிருக்கிறேன் எல்லாமே. பசங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணின்னு இருக்காங்க. தலை குளிக்க வைக்கிறாங்க குழந்தைக்கு அம்மா. அந்த குழந்தை பாருங்கள் எப்படி புசு புசுன்னு உட்காந்து இருக்க அழகா. நானும் பிரியாவுக்கு இந்த மாதிரிலாம் குளிக்க வச்சிருக்கிறேன். திண்ணையில் உக்காந்துட்டு தாத்தா அவங்க ஊருக்கு கதை பேசுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு தாத்தா இந்த பக்கம் ஒரு தாத்தா உட்காந்து பேசினுக்கிறாங்க. இங்கே பசுவும் கண்ணும் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன்.
ಸೂರ್ಯ ಹುಟ್ಟಿದಂಗೆ ದೇವರನ್ನ ಸ್ಮರಿಸೋದ್ರ ಜೊತೆಗೆ ಬೀಸೋ ಶ್ರಮನ ಕಳೆಯೋದಕ್ಕೆ ಬೇಸಾಯನೇ ಬದುಕು, ಅದೇ ನಮ್ ದ್ಯಾವ್ರು.
இங்கே இயந்திரத்தில் அரைச்சிட்டு இருக்காங்க. பூனைக்குட்டி பார்க்குது. இங்கே என்ன நடக்குதுன்றது என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கன்னடாவில் சொல்கிறாங்க அவங்க எல்லாரும்.
ನೋಡಕ್ಕೆ ಒಂದು ವೈಭೋಗ. ಮಣ್ಣು ದಾರಿ ಮಧ್ಯೆ ಸಿಗ್ತದಲ್ಲ ಮೇ.
பால் கறக்குறாங்க அம்மா.
ಮೈಸೂರು ಬೆಂಗಳೂರಿಗೆ ಹೋಗೋ ದಾರಿ.
காலையில் எழுந்ததுமே கோலம் போடுறாங்க, பாத்திரம் தேய்க்கிறாங்க. இந்த பக்கம் மாடு கொட்டைகளை இருக்குது. காலையில் என்ன வேலை, தாத்தா பாட்டி உட்காந்து கதை பேசினுக்கிறாங்க. அந்த பக்கம் கோழி வெளியே மேய்ஞ்சிட்ருக்கு, தாத்தா நின்றுக்கிறாரு. இங்கே வந்து வீட்டுக்கு நாய் காவல் பைரவர். தாத்தா புக் படிச்சுன்னுக்கிறாரு. அப்போ கையில் தானே எல்லாமே, பெட்டு தலைக்காணி எல்லாமே கையில் தான் தைப்பாங்க பாருங்கள். அவர் வந்து பஞ்சு வந்து இது பண்ணுறாரு. அந்த பக்கம் பசங்க வந்து அவங்க பாட்டுன்னு பந்து ஆடிட்டுருக்காங்க. ஒரு அம்மா தலைகாணி தைக்குது, ஒரு அம்மா வந்து பெட்டு தைக்கிறாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே பசங்க என்ன பண்ணுவாங்க, பெரியவங்க என்ன செய்வாங்க. இந்த அம்மா வந்து நூல் இழைக்கிறாங்க. அதாவது இவங்க நூல் பண்ணி கொடுத்தா தான் நம்ம தறியில் வந்து புடவை நெய்ய முடியும். அவர் அங்கே புடவை நெஞ்சிட்ருக்காரு. இங்கே வந்து ஒரு நூல் வந்து கலர் போட்டுக்கிறாங்க, சாயம் போடுறாங்க.
வீட்டுக்குள்ளே பசங்களை அடைச்சி வச்சா கூட ஜன்னலில் போய் எட்டி பார்ப்பாங்கல்ல நாமெல்லாம், அந்த மாதிரி அந்த குட்டி பையன் போய் பார்த்துன்னு இருக்கிறான்.
Checking about family celebrating their marriages, naming ceremonies, and other family functions in Thotti Mane by decorating the whole house.
இந்த அம்மா வந்து அரிசியில் கல் பொறிக்கின்னு இருக்கிறாங்க.
A beautiful grandeur is created.
இங்கே என்ன பண்ணுறாங்கன்றது கனடாவில் வந்து இங்கே சொல்லிகிட்டே இருப்பாங்க மைக்கில். அங்கே பாருங்கள், குழந்தை தூக்கி வச்சிட்ருக்காங்க, தலைமுடி வாரிட்டு இருக்குது ஒரு பாப்பா. அங்கே ஒரு பையன் படிச்சிட்ருக்கான். அப்பா வந்து வீட்டுக்கு வர்றாரு. இங்கே பாருங்கள், குழந்தைக்கு கழுத்து போட்டு தலைக்கு ஊற்றினுக்கிறாங்க.
Mandya ಜಿಲ್ಲೆಯ ತೊಟ್ಟಿ ಮನೆ.
அதை வேடிக்கை பார்க்குது ஒரு அம்மா தண்ணி ஊற்றி. ஏன்னா தலை குத்துனா நமக்கே தெரியும், ரெண்டு பேர் தான் குளிக்க வைப்போம். ஒருத்தர் தண்ணி ஊற்றணும், ஒருத்தர் குளிக்க வைக்கணும். அதை அவங்க அப்படியே எப்படி பாருங்கள் செய்கிறாங்க. எத்தனை குட்டி போட்டுருக்கு பாருங்களா நாய். கீழே அத்தனை பால் குடிச்சிட்டு மேலெல்லாம் ஏறி படுத்துருக்குது. இது உங்களுக்கு எப்படி தெரியுது? உங்களுக்கு சிலை மாதிரி தெரியுதுங்களா? ஒரிஜினல் மாதிரியே இருக்கு பாருங்க. நம்ம ஊரில் செக்கு மரம் மிஷின் வந்தது. இப்போ எல்லாமே வந்து யூடியூப் வந்ததுக்கப்புறம் நாங்கள் செக்கில் ஆட்டி கொடுக்குறோம் வாங்க, நாங்கள் செக்கில் ஆட்டி கொடுக்குறோம் வாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து மாடு வச்சு இப்போது மறுபடியும் பழைய காலத்துக்கே நாமெல்லாம் வந்துட்டோம். அழகாக பாருங்கள். இதெல்லாம் வந்து நமக்கு வர பசங்க வந்து இந்த சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களா தெரியலன்னா இந்த மாதிரி இடத்த வந்து காட்டுங்க. இந்த மாதிரி எடுத்து அவங்க சொல்லுங்கள். கிராமத்து வாழ்க்கையை கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. எவ்வளோ அழகாக பாருங்களேன், எவ்வளோ பண்ணியிருக்காங்க. இவங்க மாவு பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். மாவு பேசுகிறாங்க. அங்கே ஏதோ குழந்தைக்கு ஊட்டுறாங்க. போஸ்ட்மேன் பாருங்க, பாட்டிக்கு காசு கொடுக்குறாங்க. அவங்க பையனோ பொண்ணோ அமுச்சிருப்பாங்க பழகுது. போஸ்ட்மேன் வந்து லெட்ரு இல்லைன்னா பணமோ ஏதோ பாட்டி கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனெல்லாம் அப்போ கிடையாது. எங்கள் தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் கூட தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறில் லெட்ரு தான் போடுவோம். பெங்களூர்லேருந்து எப்போ லெட்ரு வரும்னு காத்துன்னு இருப்போம். நாங்கள் லெட்ரு போடுவோம். நீ நலமா நான் நலமானு விசாரிப்போம். சாப்பிட்டியா தூங்குனாலும் கூட ஒரு வாரம் கழிச்சு வரும் அந்த லெட்ரு. அதுக்காக எதிர்பார்த்துன்னு இருப்போம். இன்றைக்கி வரும் போஸ்ட்மேனுக்கிட்ட கேட்போம், என் தங்கச்சி லெட்ரு போச்சா அப்படின்னு. அந்த மாதிரிலாம் இருந்த காலம்லாம் போயிட்டு இன்றைக்கி எல்லாம் ஃபோன் டைரெக்டாக உடனுக்குடனே பாருங்கள். காத்துன்னுக்குறாங்க பாட்டி லெட்ரு வாங்கிறதுக்கு. ஆட்டுக்கு ஏதாவது ரெடி பண்ணுறாங்களான்னு தெரியல. ஆடு கட்டி வச்சுருக்குறாங்க. அந்த பக்கம் பையன் பந்தாடிட்டுருக்கான். அதுக்கு முன்னே நம்ம ஊருங்களில் ரோட்டு ஓரத்தில் இல்லை வேலிங்களில் ஏதாவது ஒரு காஞ்ச மரமோ காஞ்ச கட்டையோ நம்ம பார்த்துருப்போம். இருந்தால் போதும், அதை வெட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஆனால் இப்போ எங்கே பாரு ரோடு ஓரத்துலலாம் சிலிண்டர் என்றைக்கு வந்ததோ கேஸ் ஸ்டவ்வு அன்னையிலேருந்து கட்டை இருக்குங்க பாருங்கள். தாத்தா வந்து கட்டையை பொளந்து போட்டுருக்குற அந்த பக்கம் வரட்டி அடித்து வச்சுருக்குறாங்க. கோழி மேயுது. இங்கே வந்து ஆடுன்னு நினைக்கிறேன், ஆடு. இந்த பக்கம் தாத்தா வந்து நூலோ ஏதோ பண்ணிகிட்ருக்காரு. குட்டி பையன் பாருங்கள் கட்டை வண்டியில் போயிட்டுருக்கான் சூப்பராக. இந்த பக்கம் வந்து கைத்தறி இப்போவும் இருக்குது. ஆனால் நிறையா நிறையா இடத்துல பார்த்துருக்கேன். இதே மாதிரி பள்ளத்தில் இறங்கி தான் கைத்தறி பண்ணுவாங்க. அங்கே உலக்கு இருக்குது. நானும் உரலெல்லாம் வாங்கி வச்சுக்கிறேன். ஆனால் எனக்கு உலக்கு தான் கிடைக்கல. தண்ணி எடுத்துகிட்டு வர்றது. அந்த பக்கம் பூனை பாருங்கள் உருட்டுது. இங்கே நாய் வீட்டுக்கு காவல் காத்துனுக்குது. இங்கே ஆடெல்லாம் சூப்பராக குட்டி போட்டு அழகாக அது குட்டிங்களோட நல்லா ஜாலியாக கொஞ்சம் இருக்குதுங்க. பால் குடிச்சிட்டு குட்டியோட படுத்துட்டு நல்லா இருக்கு. இந்த மாதிரி ஏதோ அரைக்கிறாங்க. அங்கே குழந்தைய வச்சுட்டு தூங்குறாங்க. அந்த அம்மா ஒரு குடத்துல தண்ணி எடுத்துன்னு வராரு. அயன் பாருங்கள், கருப்பு நெருப்பு கருப்பு நின்னுக்கிறேன். கறி போட்டு தானே அயன் பண்ணுவோம். இப்போ இருக்குது. இந்த மாதிரி பண்ணுறாங்க பாருங்கள். துணியெல்லாம் வந்து கழுதில் தான் இப்போ வாங்கிட்டு வருவாங்க. நிறையா நம்ம பார்த்துருப்போம். க மூட்டை கட்டி கழுதில் இந்த பக்கம் போட்டு துவைக்கிறதுக்கு ஆற்றுக்கெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு அங்கே துவைச்சி எடுத்துன்னு வந்து தான் அங்கே அயன் பண்ணி கொடுப்பாங்க. பொம்மை செய்கிறாரு, தஞ்சாவூர் பொம்மை, தலையாட்டு பொம்மை மாதிரி பொம்மைங்க செய்கிறாரு. இங்கே பாருங்களேன், அந்த அம்மா குழந்தைய படுக்க வச்சுட்டு இங்கே வேலை செஞ்சிட்ருங்க. ஏதோ அரைச்சிட்டு பண்ணின்னுக்குறாங்க. மண் ரெடி பண்ணி தராங்கன்னு நினைக்கிறேன் சிலைக்கு. அழகாக அது கையை எவ்வளோ அழகாக வச்சு தூங்குது பாருங்கள். இங்கே ஏதோ இப்போ நாய்க்குட்டிக்கு பூனைக்குட்டிக்கோ ஏதோ ஆச்சி பழகுது. பாட்டி ஏதோ வைத்தியம் பண்ணின்னுக்குறாங்க. இந்த மாதிரி குச்சி மிட்டாய் வாங்கி கொடுத்துக்கிறாங்க பாருங்கள் குழந்தைக்கு. கையில் வச்சுன்னு பாரு குச்சி மிட்டாய். இந்த உரல், இந்த கல் இதெல்லாம் உடச்சி பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து சுத்தியில் உடைக்கிறாங்க. அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயுமே வந்து ஆடு மாடு கோழி எல்லாமே இருக்கும். அதை அப்படியே காமிச்சிருக்காங்க. கூடை பின்னுறது இந்த தாத்தா அந்த பாட்டிலாம் வந்து கூடை பின்னிட்டுருக்காங்க மூங்கில்ல. மண்பானை செய்கிறாங்க. இங்கே வந்து பித்தளை பாத்திரம், அதாவது இந்த நாங்களும் நிறையா பண்ணியிருக்கிறோம். அப்போது உடஞ்சிரும் இல்லை, அடி போயிடும் சமைக்கும் போது செய்யும் போது. அதெல்லாம் பற்ற வைப்பாங்க. எடுத்துகிட்டு ரவுண்டு மட்டும் எடுத்துகிட்டு பற்ற வச்சு வேறு மாற்றுவாங்க. அந்த மாதிரி பித்தளை பாத்திரத்தெல்லாம் ரெடி பண்ணுறது. இப்போ தான் வந்து நாமெல்லாம் வந்து கடைக்கு போகிறோம். ஜென்ஸெல்லாம் வந்து கடையில் போயிட்டு சேவ் பண்ணுறாங்க. அப்போல்லாம் அப்படி கிடையாது. சேவ் பண்ணோன்னா இன்றைக்கி வந்துடும் அப்படின்னு சொன்னால் வீட்டாண்ட வந்துடுவாங்க. சேவ் பண்ணுறவங்க அங்கே பண்ணிவிடுவாங்க. அதுக்கு பாருங்கள், இவர் சிரிக்கிறாரு அவங்க பண்ணுறத பார்த்துட்டு. இப்போ பொங்கல் வந்ததுன்னா, பொங்கல் தீபாவளி வந்தால் நம்மளாம் வளையல் வந்து வாங்குறதே இல்லை. நானே பாருங்கள் ஒரு கையில் வாட்சி தான் கட்டின்னுக்கிறேன். அப்போல்லாம் வந்து வளையல் போடுவோம். வளையல் வந்து கடையில் போய் வாங்க மாட்டோம். வீடு தெருங்களில் கூடையில் எடுத்துகிட்டு வருவாங்க. நமக்கு பிடிச்சதெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் புதுசாக வளையல் புது ட்ரெஸ் எல்லாம் பொங்கலுக்கு போடுவோம். இப்போ பொங்கல் வரப்போகுது பாருங்கள், வளையல் குட்டிங்க எல்லாருக்கும் போட்டு ஒரு அம்மா போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி தான் வந்து அப்போல்லாம் வளையல் வந்து வீட்டுங்கிட்ட போடுவாங்க எடுத்துகிட்டு வந்து. இப்போ தான் நம்ம கடையில் போய் ஸ்டோர் ரூம் பெரிய பெரிய வளையல் கடையிலலாம் போயிட்டு வாங்குகிறோம். இரும்பு அடிக்கிறாங்க. கத்தி செய்யறது, கடபாரி செய்யறது, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி தானே கையில் தட்டி கத்திலாம் பண்ணுவாங்க. அந்த காலத்துக்குள்ளேயே வந்துட்டேங்க நான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எங்கள் ஊரில் தண்ணிக்கு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டருங்க கழனியில். இந்த மாதிரி தான் நான் தூக்கிட்டு வருவேன். அப்புறம் அந்த தலை மேலே ஒன்று வச்சுன்னுக்குறாங்க பற்றி அந்த அம்மா, அதுக்கு மேலேயும் ஒன்று வச்சுட்டு எடுத்து எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ இடுப்பில் ஒன்று, மேலே ரெண்டு. ஆனால் இப்போது ஒரு குடம் தண்ணி, அதாவது ஒரு முப்பது வருஷம் ஆயிடுச்சுங்களா இடுப்பில் தண்ணி தூக்கி. என்னால் வந்து இடுப்பில் தவளையே தூக்கி வைக்க முடிய மாட்டேங்குது. கிராமத்து வீடு பாருங்கள், எனக்கும் ரொம்ப ஆசை இந்த மாதிரி படிப்படியாக வச்சு இந்த மாதிரி ஓடு வீடு கிராமத்தில் இருக்கிற மாதிரியே கட்டணும். மாடி வீடெல்லாம் வேணாம் அப்படின்னு தான் எனக்கு. அழகாக இருக்கு பாருங்கள் இந்த மாதிரி திண்ணையில் உட்காந்து கதை பேசுறதுக்கு. என்ன பண்ணுறான் அந்த பையன் ஓடி வந்து சந்தில் உச்சா போகிறான். ஸ்கூலில் பாருங்கள், வந்தேன் ஐயா உள்ளேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கை நீட்டுவோம்ல, வந்து பேர் கூப்பிடுவாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி தான் கை தூக்கி சொல்லுவோம் நாங்கள்லாம். அதே மாதிரி இப்போ இங்கே பண்ணியிருக்காங்க பசங்க. அப்போல்லாம் பஸ் வசதி இல்லைல்ல, மூட்டை பையெல்லாம் எடுத்துக்கினேன். நானே எங்கள் பாட்டி வீட்டுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்து போயிருக்கிறேங்க அப்போ இந்த மாதிரி.
நான் வந்து சினிமாங்களில் தான் வந்து இந்த நாட்டாமை மாதிரி இந்த பக்கம் தப்பு பண்ணாங்க அந்த தப்பு பண்ணாங்க நிற்க வச்சு பார்த்துருக்குறேன். ஆனால் ஊருங்களை இது வரைக்கும் பார்த்ததில்ல. அப்போ வந்து ஊர் தலைவர் ஏதாவது பிரச்சனைனா ஒரு பொது இடத்துல உட்கார வச்சு கூப்பிட்டு கேட்பாங்க. அதே மாதிரி இங்கே எதிர் எதிர்க்கா பண்ணாங்களை நிற்க வச்சு பஞ்சாயத்து தலைவருங்க வந்து பேசின்னு இருக்கிறாங்க. நான் சின்ன வயசில் நாங்கள் எப்படி வளர்ந்தனோ, நான் நான் என்னென்ன பண்ணணும் அது எல்லாமே இங்கே இருக்குங்க. ஒன்று கூட மிஸ் ஆகலை. மாட்டு வண்டியில் போயிருக்கிறேன், களை வெட்டி பண்ணியிருக்கிறேன், என்னென்ன வேலை செஞ்சோமோ இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போனது, இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணும்போது பார்த்தது. இங்கே கிணத்துல தண்ணி இந்த மாதிரி தான் சேர்ந்து உக்காந்து இருப்போம், காத்துன்னு இருப்போம். அந்த விட்டுட்டுன்னு வச்சுங்க அந்த கயிறு போடுறது இன்னொருத்தர் பிடிச்சிக்குவாங்க. அதனால் சேர்ந்து சேர்ந்து ஒரு பத்து தவளை எடுத்துன்னு வந்து வச்சு ஃபுல் பண்ணிட்டு அப்புறம் தான் இன்னொருத்தர் கூடுவோம் அந்த கயிறு. ஏன்னா கிராமத்துலேயே பிறந்து வளர்ந்ததுனால இந்த மாதிரி போயிட்டு கட்டை வெட்டிட்டு வருவோம். காட்டில் போயிட்டு பாண்டி விளையாடிருக்கிறோம், கல் வச்சு கல் ஆடி இருக்கிறோம். அப்புறம் வந்து நைட்டில் போயிட்டு இந்த நிலா குழியில் ஆடி இருக்கிறோம். அதுதான் பார்க்கல, இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரிலாம் வந்து நான் விறகெல்லாம் கூட வெட்டிட்டு வந்திருக்கிறேன். மீன் விற்கிறாங்க, ஆனால் மீன் மட்டும் நான் விற்கல. பின்னாடியே பாரு நாய் துரத்துது அந்த மீனுக்காக. ஏந்திரம், உரல், அம்மி இது எல்லாமே வந்து இங்கே செய்கிறாங்க. அந்த காலத்துலலாம் இப்போவும் ச கையில் செய்கிறாங்க. நம்ம வாங்கியிருக்கிறோம் நிறையா. எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். இங்கே வந்து பாட்டி மோர் கடையிறாங்க. அவர் என்னவோ செய்கிறாரு, எனக்கு தெரியல அது என்னன்னு. இங்கே வந்து அம்மியில் அரைக்கிறாங்க. இது வந்து சுண்ணாம்பு கலவைன்னு சொல்லுவாங்க. சுண்ணாம்பு கல் வேக வச்சு தான் அப்போல்லாம் வந்து வீடு கட்டுவாங்க. இங்கே இருக்குது பாருங்கள் சுண்ணாம்பு. இதை எடுத்து கீழே விறகு வச்சு அந்த கல்லுங்கெல்லாம் எடுத்து மேலே வச்சு சுண்ணாம்பு வேக வச்சு தான் அந்த தண்ணி சுண்ணாம்பு கல் நல்லா வந்து மலர்ந்து வரும் பூ மாதிரி. அதை எடுத்து தான் நம்ம சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு. அப்போல்லாம் வந்து சுண்ணாம்பு ஆட்டி தான் வந்து வீடே கட்டினாங்க, சிமெண்ட்டு கிடைக்காது அப்போ. அதுதான் சும்மா சுண்ணாம்பு கலவை வேக வைக்கிறது பாருங்கள். இப்போ தான் வந்து செருப்பு எல்லாம் வந்து பெரிய பெரிய ஃபேக்ட்ரிங்க வந்துச்சு கையில் தைக்கிற. அப்போ வந்து எல்லாமே இந்த லெதர் பட்டையில் தான் கையில் தான் தைச்சி பண்ணுவாங்களே. அதுதான் வந்து இங்கே காமிக்கிறாங்க. ஒரு பக்கம் செருப்பு தைக்கிறாங்க, ஒரு பக்கம் கோழிக்கு தாத்தா வந்து சாப்பாடு போட்டிருக்காரு. நம்ம வந்து குழந்தை தூக்கி வச்சிட்ருக்கு. இந்த பித்தளை பாத்திரங்கள்லாம் வந்து பாலிஷ் போயிடும்ல அடுப்பில் வச்சு, அதுக்கு வந்து இந்த மாதிரி பாலிஷ் போடுவாங்க. இந்த இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் என்னென்ன செஞ்சாங்க, என்ன பண்ணாங்க அப்படின்றத பற்றி எல்லாமே பார்த்தோம். இதுக்கப்புறம் வந்து விவசாயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். விவசாயம்லாம் எப்படி பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். சோளம், இந்த முத்த சோளம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப நிறையவே தெரியும். இந்த சோளம் வந்து நல்லா பக்குவம் அறுக்கும் போது எடுத்துகிட்டு வந்து நம்ம துணி கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு நாங்கள் துணியில் வந்து கட்டி அடிப்போம். அடித்தா நல்லா கொட்டிடும். அதை வந்து வேக வச்சு சாப்பிடுவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி முத்து சோளத்தை. இதே மாட்டு வண்டியில் ஃப்ரெண்டுங்களாம் நாங்கள் இந்த மாதிரி இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் உக்காந்துட்டு இது மாதிரி ஆடுவோம். தூக்கி தூக்கி விடுவோம் மேலே, கீழே இந்த பக்கம் விழாமல் மேலே ஒருத்தர் கீழே ஒருத்தர் ஆடுவோம் இந்த மாதிரி மாட்டு வண்டியில். இப்போ வந்து இதெல்லாம் பழைய காலத்து இது பார்க்கணும். இது எத்தனை வருஷமாவோ இங்கே இருக்கும், எத்தனையோ காலம்லாம் இருக்கும். நான் எனக்கு வந்து இப்போ தான் தெரியும். அப்போ நாம் மாட்டு வண்டியில் என்ன செஞ்சோமோ அதை பார்க்கில் இப்போ ஜனங்க பார்க்கணும், மறந்ததெல்லாம் தெரியணுன்றதுக்காக இந்த இடத்த வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இது ரொம்ப வருஷமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் இது வந்து அந்த காலத்தில் நம்ம இப்போ தாங்க நெல்லெல்லாம் மிஷின் வந்துடுச்சு. அப்போல்லாம் மிஷின் கிடையாது. அந்த கம்பு, சோளம், கேழ்வரகு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி போட்டு மாடு ஒன்று மேலே ஒன்று கயிறு இந்த மாதிரி கட்டிட்டு பின்னாடி அடித்து ஓட்டுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் வந்து தள்ளி விடுவோம். நாங்கள் நாங்களே எங்கள் காட்டிலேயே நாங்கள் வந்து கேழ்வரகுலாம் அப்படி தான் பண்ணியிருக்கிறோம். அது அந்த காலில் மிதித்து தான் அது வந்து கேழ்வரகு கம்பெல்லாம் வந்து கீழே வரும். அதை புடச்சி தூத்தி எடுப்போம் நாங்கள். அதை அழகாக அந்த மாடு கட்டி பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். இப்போல்லாம் பஸ் போகிற ரோட்டில் போட்டு மெருக்கடிச்சு எடுக்கிறாங்க கேவுரு சோளம். அப்போல்லாம் அந்த மாதிரி தான். புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே பாருங்கள் ஏர் ஓட்டுறாங்க. முன்னாடி வந்து அவர் ஏர் உழுதுட்டு போவார், பின்னாடி வந்து அவங்க சமப்படுத்துவாங்க. அந்த பலகை மாதிரி இருக்கும், அந்த பலகையில் மேலே வந்து நின்றுட்டு அதை சமப்படுத்துவாங்க. அதுக்கு பின்னாடி வந்து விதை போட்டு போவாங்க. அதே மாதிரி கரெக்டாக கிராமத்தில் என்ன பண்ணிக்கிறாங்களோ அதை அப்படியே இங்கே காமிச்சிருக்காங்க. இங்கிருந்து வந்து இப்போ நம்ம ஊருங்களை எப்படி சந்தை இருக்கும், காய்கறி சந்தை, அதை தான் பார்க்க போகிறோம். காலையில் வந்து எல்லார் வீட்டுக்கிட்டும் சாமி வர வெங்கடேஸ்வர மலையே வருவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் பீப்பை ஊதிட்டு வருவாங்க பாருங்க. அதை அப்படியே பண்ணியிருக்கிறாங்க. இந்த பக்கம் எல்லாமே வந்து சந்தை, மாடு விற்கிறாங்க இல்லையா, காளை மாடெல்லாம், அதை பாருங்கள் பேரம் பேசுகிறாங்க எல்லாமே. உங்களுக்கு தெரியுதுங்களா? முன்னெல்லாம் வந்து மாடு காசு வந்து டைரெக்டாக கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு டவல் போட்டு இப்படி தான் வந்து கைக்குள்ளே வச்சு விரலுங்களை காட்டுவாங்களா, இத்தனை ஆயிரம் இவ்வளோ ஆயிரம்னு சொல்லிட்டு மாடு வியாபாரம் பண்ணுவாங்க. அதை அப்படியே பாருங்கள் அங்கே இப்படி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், மாட்டுக்கு லாடம் கட்டுவோம்ல, அதை கட்டுறாங்க இங்கே. மக்கள் வந்து கூட்டம் காய்கறி மார்க்கெட்டில் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி நிறைய கூட்டம் இருக்கிற மாதிரி சிலைங்க எவ்வளோ பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? சினிமாவில் தான் குத்து சண்டை பார்த்துருக்குறேன் நான், நேரில் பார்த்ததே இல்லை. இப்போ பார்க்குறேங்க குத்து சண்டை பாருங்கள்.